வணக்கம், நான் தானே உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு அம்மா, அப்பா, ஒரு பையன் அங்கே இருந்தாங்க. பையன் கொஞ்சம் வேலைக்கு போகிறவர், அப்பாவும் வேலைக்கு போகிறவர். அம்மா வந்து கொஞ்சம் ஒரு நாள் டயர்டாக இருந்தது. அவங்க ஒரு வீக்கெண்டு சண்டேன்றதுனால சரின்ட்டு உடனே காலைல அவங்க எதுவும் டிஃபன் தயார் பண்ணல. அப்பாவையும் அந்த பையனையும் போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு எனக்கு எதாவது சாப்பாடு வாங்கி வாங்கன்ட்டு சொல்லிட்டு அவங்க சாப்பாட்டுக்காக காத்துட்ருக்காங்க. இவங்க நேராக ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது டிஃபன் சாப்பிடும்போது கொஞ்சம் சாம்பார் பற்றாம போச்சு. உடனே சாம்பார் கேட்டார் அந்த பையன். சாம்பார் கேட்ட உடனே அந்த சர்வர் வந்து எவ்வளோ சாம்பார் கொடுப்பீங்கன்னு ஒரு ஏதோ ஒரு வார்த்தை தகாத வார்த்தையை சொல்லிட்டார். உடனே அந்த பையன் கோபமாயிட்டார். கோபமாயிட்டதும் உடனே சூப்பர்வைசர் கூப்பிட்டாங்க. சூப்பர்வைசர் சொல்லி பார்த்தாரு. அவர் ரொம்ப கோபமாக என்ன ஹோட்டல் வச்சுருக்கீங்க அப்படி இப்படின்னு சொன்னார். சரின்ட்டு இது பண்ணிவிட்டு வாங்கிக்கிட்டாங்க சாப்பாடை. சாப்பாடு வாங்கிட்டு போகிறாங்க. போய் அவங்க வந்து காரில் பார்க்கிங் இருக்கிற ஏரியாவில் கார் எடுக்க போகிறாங்க. அங்கே கார் எடுக்க போகும்போது மறுபடியும் அவங்க காரில் அந்த செக்யூரிட்டி இருக்கான் இல்லையா, செக்யூரிட்டி கூட இது இங்கேயே எரிச்சல் ஆகிட்டாங்க இல்லையா, அந்த எரிச்சல் அங்கே செக்யூரிட்டிகிட்ட காமிக்கிறாங்க. அந்த செக்யூரிட்டி சத்தம் அவரும் வாக்குவாதம் பண்ணுறாரு. அந்த வாக்குவாதம் பண்ணும்போது உடனே மறுபடியும் அந்த சூப்பர்வைசர் வராரு. அங்கே வாக்குவாதம் ஆகுது. டக்குன்னு என்ன பண்ணுறான் அந்த பையன், அந்த சூப்பர்வைசரை அப்படி தள்ளி விட்டுறாரு. அவருக்கு வயசு 30 வயசு, புதுசாக கல்யாணம் ஆனவர். சூப்பர்வைசர் தள்ளி விட்டதும் போய் அப்படி தள்ளி விட்டதும் அவர் பின்னாடி போய் விழுந்துடுறாரு. விழுந்ததும் அது போராத காலம் அந்த விழுந்த இடம் வந்து ஒரு கல் இருந்தது. அந்த கல்லில் அவர் மண்டை அடிபட்டு அந்த இடத்துலேயே ஒரு ஸ்பாட்லேயே இறந்து போயிடுறாரு. உடனே டக்குன்னு போலீஸ் வராங்க. போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து அந்த பையனையும் அப்பாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அங்கே சாப்பாடு கணவர் சாப்பாடு வாங்கிட்டு வருவார்னு காத்துக்கிட்டு அந்த அம்மா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னும் வரலையா வரலையான்னு. அந்த வீட்டுக்கு இது வேலைக்கு போன கணவர் சீக்கிரமாக வந்துடுவார் அப்படின்ட்டு இளமனைவி அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் இறந்து போயிட்டார், ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிட்டார். இது ஒரு சின்ன விஷயம், ஒரு கோபம். அந்த கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அவர் சாம்பார் கேட்டதுக்கு சாம்பார் போட்டுட்ருக்கலாம். இல்லை சாம்பார் தானே இப்போ பரவாயில்ல, இருக்கிற சட்னியை தொட்டு சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம். அதில் ஒரு சின்ன விஷயம், ஒரு புரிதல் இல்லாதனால, ஒரு முன்கோபத்தினால ஒரு உயிர் போயிடுது. எதிர்பாராத விதமாக ரெண்டு பேர் போய் ஜெயிலில் அரெஸ்ட் ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஆயிடுது. அதனால் வாழ்க்கையில் வந்து பொறுமையை வந்து கடைப்பிடிக்கணும். ஒரு கோபம் வந்ததுன்னா அந்த கோபத்தை மாற்றுறதுக்கு வேறு டைவர்ஷன் ஆகி போயிடணுமே தவிர அதே இடத்துல ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எந்த பலனும் இல்லை. அது வந்து பலவித கேடுகளை தான் உண்டு பண்ணுன்றது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.